அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க திரு ஜின்னா அஸ்மி, நிறுவனர், படைப்பு குழுமம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கவிதை உறவு உள்ளிட்ட குடும்ப உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இந்த நூலில் ஒவ்வொரு கவிதையாக மடித்து வைத்துக் கொண்டிருந்தேன். இவர்கள் பேச பேச ஒவ்வொரு கவிதையாக அந்த மடிப்பை எடுத்துக்கொண்டே இருந்தேன். கடைசியாக நூலை உள்ளே வைத்து விட்டேன். மீதம் இருந்தது ஒரே ஒரு கவிதை தான். அது பூவை பற்றியதாக ஒரு கவிதை எழுதியிருந்தார். நிலவொளியில் நினைவலைகள் என்ற நூலை குறித்து பேச அழைத்த போது நான் முழுதாக வாசித்துவிட்டு, அப்போது நான் பெங்களூரில் இருந்தேன். அவர் எனக்கு அனுப்பி அனுப்பி கொண்டு அனுப்பி அனுப்பி தந்தார். அந்த நூலை வாசித்த போது எனக்கு மு முதலில் மிகவும் பிடித்தது அந்த பூவை பற்றியது. பொதுவாக உலகில் எல்லோரும் சொல்வதைப் போல இங்கே கூட சொன்னார்கள், ஆண் என்பது குட்டி யானை, பெரிய யானை, அந்த யானை, இந்த யானை என்று. ஆண்கள் வலிமையானவர்கள், பெண்கள் பெண்கள் வந்து மென்மையானவர்கள், மெலிதானவர்கள் என்று. ஆனால் வலிமையை விட எளிமை, மென்மைதான் உலகத்தில் மிகச்சிறந்தது, வலிமையானது என்று யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய புத்த ஞானி சொல்கிறார், உடலில் மிக வலிமையானது பற்கள், அது எளிதில் விழுந்துவிடும். மிக மென்மையானது நாக்கு, அது கடைசி வரைக்கும் இருக்கும் என்றார். பெண்கள் அப்படிப்பட்டவர்கள். இன்னொன்று அறிவியல் என்ன சொல்கிறது என்றால், ஆண்களை விட பெண்களுக்குத்தான் இடுப்பெலும்பு மிக வலிமையானதாக இருக்கும் என்று. ஏனென்றால் அவர்கள்தான் பிரசவிக்க முடியும். ஆகவே தயவு செய்து இன்றிலிருந்து ஆண்கள் வலிமையானவர்கள், ஏதோ ஒன்று வலிமையானவர்கள் என்று இதில் கூட தரம் பிரித்து பார்க்க வேண்டாம். இருவரும் ஏதோ ஒன்றில் வலிமையானவர்கள் என்று சொல்லி இந்த உரையை தொடங்குகிறோம். குறிப்பாக நான் முன்னே சொல்வது போல ஒரே ஒரு கவிதைத்தான் சொல்லுகிறேன், சொல்லப் போகிறேன். அதனால் யாருக்கும் கவலை வேண்டாம். அந்த கவிதை பூவை பற்றியது. ஒரு பூ ஒரு செடியிலிருந்து உதிர்கிறது. அது உதிர்ந்து எங்கெல்லாம் பயணப்படுகிறது. ஒரு பெண்ணின் கூந்தலில் சென்று அழகாகிறது, முதலிரவுக்கு செல்கிறது, அல்லது ஒரு கடைசி ஊர்வலத்திற்கு செல்கிறது, ஒரு இறந்தவர் இட, இப்படியாக ஒரு அந்த பூ எங்கெல்லாம் செல்கிறது என்று சொல்லிக்கொண்டே வருகிறார். இறுதியாக ஒரு சிலைக்கு மேலிருந்து ஒரு ஆசீர்வாதமாக விழுகிறது. இப்படி பூவின் பயணத்தை சொல்லிக்கொண்டே வந்து, நீ ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? ஒரு இறந்த பூவிற்கு இவ்வளவு வாழ்க்கை பயணங்கள் இருக்கும் பொழுது உனக்கும் எனக்கும் இருக்காதா என்று சொல்லும் அந்த நம்பிக்கை மிக அழகாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக எனக்கு மிக பிடித்த கவிதை அந்த கோப்பை. அதை பற்றி எல்லோரும் மிகவும் ஆத்தி விட்டார்கள். அதனால் அடுத்த கவிதைக்கு செல்லலாம்.
ஆனாலும் அதிலிருந்து ஒரு அழகான தத்துவம் எனக்கு கிடைத்தது. ஏனென்றால் அப்போதெல்லாம் நாம் தனி வீடுகளில் இருப்போம், ஆனால் மிக கூட்டு குடும்பமாக இருப்போம். மாமா, சித்தப்பா, பெரியப்பா, அப்பா, அண்ணன், ஒரு நூறு பேர் ஒரு வீட்டில் இருப்பாங்க. ஒரு கூட்டம், ஏ பெரியவனே சின்னவனேனா எல்லாரும் டப்ப டப்ப வருவாங்க, சாப்பிட்றதுக்கு போய் எல்லாம் உட்காருவாங்க. ஸோ தனி வீடுகளாக இருந்தாலும் நாம் கூட்டமாக ஒரு குடும்பமாக வாழ்ந்தோம். ஆனால் இன்று ஒரு கூட்டமான ஒரு பில்டிங் ஃபிளாட் சிஸ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இந்த இந்த மனதின் இந்த இந்த சமூக பிளவுகளை மிக அழகாக பல கவிதைகளில் சொல்கிறார். அது ஒவ்வொன்றாக மடித்து வைத்திருந்தேன், இது எப்படியெல்லாம் சாத்தியமாகிறது என்று. அதனால் அந்த கருத்தை மட்டும் சொல்லிவிடுகிறேன். இன்னொன்று என்ன என்னவென்றால், தோழமை ஆதிரா முல்லைக்கு அவர்கள், ஏன்னா முதல் எடுத்தவொடனே ஆம்பளைங்க தான் ஃபர்ஸ்ட் அடிச்சாங்க. இந்த ஆம்பளைங்களை கண் வன்மையாக கண்டிக்கிறேன், ஹெல்ப்பே பண்ண தெரியாத ஒரு ஆளுங்க இவங்கன்னு. உங்கள்கிட்ட ஒரு தனிப்பட்ட உங்களுக்காகவே இந்த பதிவு இது. ஏனென்றால் படைப்பு சமூகத்தின் இணைப்புன்னு ஒரு ஒரு குழுமம் வச்சுருக்கோம். எந்த படைப்பாளிகளெல்லாம் உங்களுக்கு என்ன என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் வேண்டும். இதற்காகத்தான் சொந்தமாக அரங்கமும் வைத்திருக்கிறோம். நீங்கள் இந்த நூல் வெளியீடை நடத்தி கொடுங்கள் என்று சொல்லிவிட்டால் போதும், புது பெண் புது மாப்பிள்ளை மாதிரி வந்தால் போதும், மீதி அனைத்தையும் நாங்களே பார்த்துக் கொள்வோம். அப்படித்தான் இவருடைய நூல் வெளியீட்டுக்கு செய்து கொடுத்தோம். கண்டிப்பாக வாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயத்து யார்ட்டு எந்த ஒரு அவர் நேராக வந்தாரு, நூல் வெளியிட்டார், போயிட்டார். நீ எந்த அப்படிங்களா, மகிழ்ச்சி. அதனால தயவு செஞ்சு இனிமேல் ஆண்களை திட்டாதீங்க, நல்ல ஆண்களை கொஞ்சம் செஞ்சு. ஆகவே இந்த நூலில் பல ஆகவே நல்ல மனிதர்களும் ஆண்களிலும் இருக்கிறார்கள், வலிமையானவர்கள் பெண்களிலும் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த நூலில் மிக அழகான கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள். பல கவிதைகள் சொல்ல இருந்தாலும் நேர நேரம் வந்து ரொம்ப காலதாமதம் ஆகிவிட்டதால் இந்த உரையை உங்கள் எதிர்பார்ப்புடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்களின் இடத்திலிருந்து அன்பாய் பேசி சென்ற ஐயா அவர்களுக்கு நன்றி.